என் அன்பு பிள்ளையே, பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து தட்டி கழித்து விடுகின்றாய். அதனால் பலனை அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கின்றேன். அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகின்றது. இந்த சுதந்திர உணர்வு தான் உன்னை இந்த அளவிற்கு கீழே இறக்கி வைத்து விட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து பெருமைப்படுகின்றேன் குழந்தையே. உனது இரக்கமுள்ள குணம், பிறருக்கு உதவ வேண்டும் எனும் உன்னத மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதைக் காண சகியாத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கின்றார். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும் போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கின்றார். உன்னைப் போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகின்றார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகின்ற விஷயமல்ல. காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைத்தான் குழந்தையே. நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது குழந்தையே? இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வர பிரசாதமாக கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகின்றேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கின்றது. இந்த நேரம் நீ வேகமாக செயல்பட வேண்டும். நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போதுள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை உனக்கு கொடுத்தேன். இதோ இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் உன் வாழ்வில் ஆரம்பமாகிவிட்டது. உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றா. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. நான் உன்னுடனே இருக்கின்றேன். எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக் கொள்வது இயல்புத்தான் குழந்தையே. ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே. உன் எண்ணங்களை நேர்மறையில் கொண்டு வா, எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்துவிடு.
உன் வாழ்க்கை எனது பொறுப்பு. உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை காப்பேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலன் தரும். சுயநலமான உலகில் சுயநலமற்ற ஒரே உறவு அம்மா மட்டும்தான். ஆயிரம் உறவுகளுக்கு மத்தியில் நீ தனிமையை உணர்கின்றாய் என்றால் உனக்கு பிடித்த ஒருவரின் அன்பை நீ தொலைத்து விட்டாய் என்று அர்த்தம். நடக்கும் முன்பே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதிற்கே என்று நினைத்துக்கொள். வாழ்க்கை வரமாகும். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனம் கொள். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கும்போது நீ நினைத்த அனைத்தும் சுபமாக முடியும். நீ என்றென்றும் ஆசிர்வாதமாய் இருப்பாய் குழந்தையே. வாழ்க்கையின் மிகவும் வலி மிகுந்த தருணங்கள் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று கூட தெரியாமல் ஏமாற்றியவர்களை எவ்வளவு நேசித்திருக்கின்றோம் என்று நம் ஆழ்மனம் உணரும் அந்த நொடி மட்டும்தான். எவ்வளவு காலம் உறவுகளாக இருந்தோம் என்பதை விட எவ்வளவு காலம் உறவில் உண்மையாக இருந்தோம் என்பதே முக்கியம் குழந்தையே. முடியாது என்று முடிப்பதை விட முடியும் என்று தொடங்கிப்பார். நம்பிக்கை தானாய் பிறக்கும். வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதே. ஏனெனில் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வருகின்றது. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார் குழந்தையே. சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம் என்றால் பெற்றுக்கொள், பாடம் என்றால் கற்றுக்கொள். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஒரு நொடியில் தப்பித்தோம் என சொல்லும் அந்த ஒரு நொடித்தான் குலதெய்வம். அதிகமான அன்பை விட அதிகமான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும். தொலைக்கும் போதுதான் தெரியும் அதன் மதிப்பு என்னவென்று. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். ஊருக்கே வெளிச்சம் தர ஆளானப்பட்ட நிலவுக்கே அமாவாசை என்ற ஒரு கருப்பு பக்கம் இருக்கும் போது நம் வாழ்க்கை எல்லாம் எம்மாத்திரம் குழந்தையே. அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் எதையாவது கற்றுக்கொள். முகம் கழுவும் போதே தன் கண்ணீரையும் சேர்த்து கழுவிவிட்டு குழந்தைகள் முன் சிரிக்கும் பெற்றோர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் இவ்வுலகில். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே குழந்தையே. எத்தனை கைகள் உன்னை கீழே தள்ளிவிட்டாலும் நம்பிக்கை எனும் கை உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். அன்பு குழந்தையே, உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது. உணவை அவமதிக்க கூடாது.
உணவை வீணடிக்க கூடாது. உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும். உணவு தேவைப்படுவோருக்கு அது மறுக்கப்படக்கூடாது. இதுவே அன்ன நியதி. எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீங்கள் விலகி நின்றாலும் உங்களை விரும்பி வரும். போராடு, இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என கேட்கும் வரை போராடு குழந்தையே. உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடத்தை சூடுவாய் குழந்தையே. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகின்றாய். அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வுடன் வாழ். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நான் அழைத்துச் செல்கின்றேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி எனது வலி. நிச்சயம் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உன்னை அரவணைப்பேன். பிறருக்கு கொடுக்கும் நிலை என்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் என்னிடம் இருந்ததில்லை என்று கர்வம் கொள் தங்கமே. உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இரு. விடை தெரியாமல் அலையட்டும். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட உன் தந்தையாகிய எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பு குழந்தையே, நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள், நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள், சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறப்பாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ எதிர்பார்க்காத ஒன்றை கொடுப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. நம்பி அவனுக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். எத்தனை பேரிடம் பழகினோம் என்பதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உண்மையா உயிராய் இருப்பதில் இருக்கின்றது நட்பும் அன்பும். உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கிவிடும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்காதே. ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் வருவேன் குழந்தையே.
எந்த எல்லைக்கும் போகலாம் என்ற நிலை இருந்தும் தன்னையும் ஓர் எல்லைக்குள் நிறுத்தி வாழ்பவனே நல்ல மனிதனாவான். நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கின்றாயோ அதையே வட்டியும் முதலுமாக கடவுள் உனக்கு திருப்பித் தருவார். அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதே போல் மௌனத்தையும் கற்க பழகு. பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். யாரோடும் இங்கு ஒப்பிட்டு பார்த்து வாழ்வதல்ல வாழ்க்கை. உன்னை இந்த உலகிற்கு யாரையும் ஒப்பிட இயலாத வண்ணம் உன் தனித்துவத்தை காட்டி சாதனை படைப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் இப்படி நடப்பதற்கு உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம் குழந்தையே. கொஞ்சம் நிதானமாக யோசி, பொறுமையாயிருந்து முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே. அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கின்றது. அந்த வலி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். அது கோபமாக காட்சியளிக்கும். அது உன் தவறு இல்லை. ஆனால் அது கோபமாய் வெளிப்பட செய்யும் கோபம் தவறு அல்ல. அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவது தான் தவறு என்று கூறுகின்றேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்திற்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் தான் சொல்கின்றேன், கோபம் வரும்போது என் நாமத்தை உச்சரி. அது உன் மனதை சரி செய்யும். நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று கோபமா என் மேல் என்று தானே கேட்கின்றார். என் செல்லப்பிள்ளை மீது நான் எதற்காக கோபப்படப் போகின்றேன்? கோபப்பட மாட்டேன் தங்கமே. என் உயிராய் உன்னை நினைக்கின்றேன். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி நான் கோபத்தால் காயப்படுத்துவேன்? என்றுமே என் பிள்ளையிடம் நான் கோபப்பட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காக நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் வருத்தமளிக்கின்றது. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது குழந்தையே? அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான். அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள். எனக்கு உன் வலி புரிகின்றது. ரணத்திற்கு மருந்து தருகின்றேன். எனக்கு என் பிள்ளை மற்றவர்கள் போல பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பது தான் முக்கியம். உனக்காக உன்னை எல்லாவுமாய் பாதுகாத்து அன்பால் நான் அரவணைப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். இனி உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எதிர்பார்க்கும் சுபகாரியங்கள் நடைபெறும். மகிழ்ச்சியுடன் நீ இருப்பாய். கலங்காதே தங்கமே. எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே என்பதை புரிந்து கொள். இன்று உன்னை ஏளனமாக பேசியவர்களே ஒரு நாள் உன்னை உச்சத்தில் வைத்து புகழ்ந்து பேசும் அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் உயர்த்துவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து கலங்காமல் கடந்து வா. கலங்காதே. உன் saiappa என்றும் உனக்கு துணையாக இருக்கின்றேன். வாழ்க்கையில் காற்று என்பது ஒரே பக்கம் வீசாதல்லவா? அதே போலவே தான் உன் வாழ்க்கையிலும் கஷ்டம் என்ற காற்று வீசுகின்றது என்று யோசிக்காதே. விரைவில் அது மாறும். தென்றல்கள் வந்து பாயும் நேரம் வந்துவிட்டது. உன் உழைப்புக்கள், உன் பயிற்சி, விடா நம்பிக்கை, பொறுமை எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய உதவும். உன்னை கெடுக்க ஆயிரம் கைகள் இருக்கலாம். ஆனால் உன்னை வளர்க்க எனது ஒரு கை போதும் என்பதை மறவாதே. கோபத்தில் பொறுமையை இழக்காதே. வேகத்தில் வார்த்தையை விடாதே. கவலையில் கண்ணீர் விடாதே. பழகியவரை பாதியில் விடாதே. விலகியவரை ஒருபோதும் தேடி செல்லாதே. என் வைரமே, எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இரு. உன் எண்ணத்திற்கு மாறாக எதுவும் நடக்காது குழந்தையே. நான் யாரையும் உன்னிடம் நெருங்க கூட விடமாட்டேன். நான் சொன்னது தான் நடக்கும். நீ தைரியமாக செல். உன்னை கவலைப்பட வைக்கும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பை நீ குறைத்துக் கொள்ளாதே. புற்களின் மீது விழும் பனித்துளி எவ்வாறு நிலையில்லாததோ அது போலவே மனித வாழ்க்கையும் நிலையற்றது. ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது உனக்கு. கலங்காதே. உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை கண்டிப்பாக காப்பான். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. நினைத்தது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. கலங்காதே தங்கமே, நான் தான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா? இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு குழந்தையே. என் மகள் என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல மகள். நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் தந்தையின் பரிபூரண ஆசிர்வாதங்கள் உனக்கு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.